விதி அந்த வார்த்தைக்கு தெளிவான அர்த்தம்.
விதின்னு சொல்லி சொன்னால் ஒரு விதிமுறை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை விதின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம இது வந்து சாஸ்திர ரீதியாக என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு நிறைய கர்மாக்கள் இருக்குது. அந்த கர்மாப்படி உங்களுக்கு வாழ்க்கை இப்படி தான் அமையணும்னு சொல்லி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையான ஒரு பிளானோடு உங்களை அனுப்பி வச்சுருக்குது, விதிக்கப்பட்டு உங்களுக்கு இப்படி விதிக்கப்பட்டிருக்கு, அதனால கூட உங்கள் நன்மைக்காக தான் அப்படி அமைக்கப்பட்டிருக்குங்கிற மாதிரி ஒரு நன்மை கருதி செய்யக்கூடிய ஒரு விதிமுறைன்னுட்டு சொல்லி நம்ம சொல்கிறாங்க.
இப்போ வந்துட்டு இங்கே வந்துட்டு எல்லாமே முன்னாடியே என்ன சொல்கிறது, முன்னாடியே நிச்சயிக்கப்பட்டு தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அது அது உண்மையா பொய்யா?
இல்லை, அது வந்து அதாவது எல்லாமே நிச்சயப்பட்டுன்னு சொன்னால் நமக்கு ஆப்ஷனே கிடையாதுல்ல. அப்படின்னா புதுசாக நீங்கள் எப்படி karma உங்களுக்கு உருவாகும்? எல்லாமே நியமிக்கப்பட்டதுன்னு சொன்னால் புதுசாக karma உருவாகிறதுக்கே வாய்ப்பு இல்லையே.
அதுதான் ஏன் கேட்குறேன்.
அப்போ உங்கள் கையில் தான் அதிகமான ஒரு 60% உங்கள் கையில் இருக்குது, 40% தான் ப்ரீ டிட்டர்மைண்டு.
அதுதான்யா அந்த 60% 40%ன்றீங்களே, அது எந்தெந்த விஷயத்தில் வந்துட்டு முன்னாடியே நிச்சயிக்கப்பட்டிருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் நம்ம கையில் இருக்குதுன்னு
இல்லை, இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறீங்க, இது வந்து நீங்களாக முயற்சி பண்ண முடியாது, அது நடந்து போச்சுது, அதெல்லாம் ஏற்கனவே நியமிக்கப்பட்டது. நீங்கள் குழந்தையாக இருந்த பிறகு நீங்கள் 14 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. உங்களை எப்படி வளர்க்குறாங்களோ அப்படி தான் வளர்க்குறாங்க. 14 வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு சுய புத்தியே வருது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் இஷ்டப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கிடுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ண முடியும். அப்போ தான் உங்கள் karma நீங்களும் உங்கள் சுய புத்தியை ஆரம்பிக்குது. ஆகாமிய karma அப்போ தான் ஆரம்பிக்குது. அது வரைக்கும் நீங்கள் பிராரப்த karma அப்படி தான் வாழ்கிறீங்க.
இந்த ஆகாய karma பிராரப்த karma அப்படின்னா என்னதுங்க?
பிராரப்த karma ஏற்கனவே ப்ரீடிட்டர்மைண்டுங்கிறதெல்லாம் பிராரப்தம். நீங்களாக உருவாக்கிக்கிட்டது வந்து ஆகாமியம்.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மனசை மட்டும் அது போகிற போக்கு அப்படியே விட்டுட்டா நம்ம வந்துட்டு ஞானம் பெற்றுடலாம்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஆனால் என்ன, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
ம்
உடல், உயிர், அப்புறமா வேறு எதுவும் சொல்கிறேன், மனம், இது மூணுமே ஒழுங்குமுறையில் இருந்தால் தான் பிறவியில்லா பெருவாழ்வு அடைய முடியும்னு சொல்கிறாங்க. அது உண்மைங்களா? இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மனம் மட்டுமே தெளிவு அடைஞ்சிட்டா பிறவியில்லா பெருவாழ்வு அடைஞ்சிடலாமா?
இல்லை, சிலவங்க என்னெல்லாமோ நிறைய கருத்துக்கள் வச்சுருக்கிறாங்க. அது அவங்க ஸ்கூல் ஆஃப் thought அப்படி இருக்குது. இப்போ நம்ம ஸ்கூல் ஆஃப் thought என்னன்னு சொல்லி சொன்னால், உங்கள் மனசை வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு தான் விட்டுருங்க. அது பாட்டு தான் ஃப்ரீயாக தான் போயிட்டுருக்கு. உங்களை அதில் அந்த மனசை வந்து இப்படி இருக்கணும் இப்படி இயங்கணும்னு சொல்லி நான் அது வந்ததுக்கு பிறகு தான் அதை நம்ம நிர்வாகம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுவும் நீங்கள் பாருங்கள், நிர்வாகம் பண்ணுறதுக்கு முன்னாலே அது நம்மகிட்ட வந்துடுது. வந்ததுக்கு பிறகு அதை போய் பிடிச்சி போய் சரி பண்ணணும் வைக்கணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணுறதுல அர்த்தமே கிடையாது. செயல்கள் நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னு சொன்னால் தான் அந்த செயலில் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணலாம். உங்கள் மனசை பொறுத்த அளவில் நீங்கள் அது வந்ததுக்கு பிறகு தான் வந்ததே தருது. வந்ததுக்கு பிறகு நீங்கள் அதை எப்படி அரேஞ்ச் பண்ணுவீங்க அதை? அதனால் உங்கள் மனசை சுதந்திரமாக விட்டுருங்க. செய்கிற செயல்களை ஒரு நீங்களாக திட்டமிட்டு செயல்படுங்க.
அதான்யா இந்த உயிரையும் உடலையும் வச்சுக்க தேவையில்ல. இந்த மனச மட்டும் இப்படி வச்சுக்கிட்டாலே போதும். நீங்க சொல்ற மாரி வச்சுக்கிட்டாலே போதும்.
ஆமாம், இப்போ நம்ம மனசு தான் மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது. இப்போ நம்ம கான்செப்ட் படி மனசு மட்டும்தான்.
ஆ.
மற்ற வேறு ஏதாவது கான்செப்டில் அந்த மாதிரி என்னெல்லாமோ சொல்லுவாங்க. நீங்கள் அது உங்களுக்கு அது ரொம்ப சூட்டபுளாக இருந்தால் அதையும் கூட நீங்கள் வச்சுக்கிடலாம்.
இல்லையா, அது சூட்டபுளா இருக்குதா இல்லையான்னு நான் கேட்கல. அது உண்மைங்களா? பொய்யா? அதுதான் நான் கேட்கிறேன்.
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் அதை பற்றிலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இப்போ நம்ம இதை வந்து நம்ம வந்து இப்போ நம்ம ஒரு இதை சொல்கிறோம், இதை நீங்கள் கற்றுக்கிட்டதுக்கு வந்திருக்கீங்க. நம்ம சொல்கிறத ஒரு டவுட்லெஸ்ஸாக நீங்கள் கற்றுக்கிட்டு போங்க. பிறகு அதுக்கு பிறகு மற்றதை கம்பேர் பண்ணுறதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கிடுவோம்.
சரிங்க. நன்றியா.